Welcome Chris Land Promoter. Kanyakumari மாவட்டத்தில் நாகர்கோவில் டவுன்லேருந்து கரெக்டாக 3 கிலோமீட்டர் வல்லன் குமார விளையில் ஒரு குட்டி வீடு விற்பனைக்கு இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறது தான் வீட்டு கேட்டு பார்க்குறீங்க. வீட்டு மின் பக்கத்தில் சிம்பிளாக ஒரு பைக் விடுற மாதிரி இடம் அமைஞ்சிருக்கு. இந்த வீடு ஒரு 4 வருஷம் பழைய வீடு. கொஞ்சம் ரெனோவேஷன் பண்ணி உங்களுக்கு இப்போ விற்பனைக்கு வந்திருக்கு. வீடு கிழக்கு திசையை பார்த்து அமைஞ்சிருக்கு. நல்லா அழகாக உங்களுக்கு இந்த வீடு பில்லரில் தான் கட்டின வீடு. வீடு நம்ம இப்போ ரெனோவேஷன் பண்ணி நீட்டாக வச்சுருக்கோம். உங்களுக்கு ஒரு ஹாலு, ஹால்லேருந்து காமனாக ஒரு பாத்ரூம் வச்சுருக்காங்க அந்த வீட்டுக்கு. அதுக்கு அடுத்தது ஒரு பெட்ரூம் இருக்குது, சிம்பிளாக ஒரு பெட்ரூம். அதுக்கு அடுத்தது உங்களுக்கு கிச்சன் அமைச்சிருக்காங்க. கிழக்கு பக்கத்தில் உங்களுக்கு அழகாக ஒரு கிச்சன். இப்போ பார்க்குறது ஹால் பார்க்குறீங்க. ஹாலில் உங்களுக்கு 3 பால் ஜன்னல் எல்லாம் விட்ருக்காங்க. இப்போ பார்க்க நேராக நமக்கு பாத்ரூமு சென்டரில் இருக்குது. இந்த பக்கத்தில் பெட்ரூமு, இங்கே கிச்சன். வீடு நல்லா ரெனோவேஷன் பண்ணி புது வீடு மாதிரி நீட்டாக வச்சுருக்காங்க. குறைஞ்ச பட்ஜெட்டு. நாகர்கோவில் டவுன் பகுதியில் சொல்லும்போது இது நாகர்கோவில் மாநகராட்சி 46வது வார்டு வருது. அந்த வார்டு பகுதியில் தான் உங்களுக்கு வல்லங்குமாரவிளை பகுதியில் உங்களுக்கு இந்த வீடு விற்பனைக்கு இருக்குது. மொத்தம் 13 லட்ச ரூபா கேட்குறாங்க. இந்த வீட்டுக்கு 13 லட்ச ரூபா கேட்குறாங்க. இந்த வீடியோ நல்லா பாருங்கள். கரெக்டாக ஒரு சென்டில் தான் அந்த வீடு அமைஞ்சிருக்கு. சதுரமான இடம். பாதையை நீங்கள் பார்க்கும்போது வீட்டுக்கு மின் பக்கத்தில் உங்களுக்கு 30 அடி பெரிய ரோடு இருக்குது. தார் ரோடு போடுறதுக்கு எல்லாமே அளந்துட்டு போயிட்டாங்க. அந்த தார் ரோட்டில் இருந்து நமக்கு ஒரு சின்ன தெருவு மாதிரி வருது. இந்த தெருவில் ஒரு 5-6 வீடு இருக்குது. அந்த தெருவில் ஒரு 4 அடி பாதை, பத்திரத்தில் 3 அடி இருக்குது. உங்களை 4 அடி எல்லாரும் ஒரு அடி விட்டுருக்காங்க. அந்த தெருவில் ஃபஸ்ட்டு வீடு தான் நம்ம வீடு. அந்த தெருவுக்குள்ளேயே 6-7 வீடு இருக்குது. நமக்கு ஃபஸ்ட்டு வீடு. உள்ள வெளியே காரு பைக்கு எல்லாமே விட பார்க்கிங் வசதி இருக்குது. நீங்கள் வெளியூரில் இருக்கவங்க சென்னையில் இருந்தீங்கன்னா நான் நாகர்கோவில் வரும்போது தங்குறதுக்கு ஏற்ற இடம். தங்கிட்டு போகிறதுக்கு, குளிச்சுட்டு எடுத்துகிட்டு போகிறதுக்கு சின்ன பட்ஜெட் வீடு உங்களுக்கு. இல்லைன்னா சிம்பிளாக ஒரு வீடு வாங்கி நம்ம வாடகை கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சாலும் ஓகே. இல்லை சின்ன பட்ஜெட்டில் நமக்கு வீடு பார்த்துட்டு இருப்பாங்க. குறைஞ்ச பட்ஜெட்டில் வீடு வேணும், 10 லட்சம் 12 லட்சத்துக்கு வேணும்னு நினைக்கக்கூடிய ஆளுக்கு ஒரு 13 லட்சத்தில் இந்த வீடு இருக்குது. பாருங்கள், பிடிச்சி நம்ம Chris land promoter viewers subscriber பார்த்துட்டு உங்களுக்கு விருப்பப்பட்டீங்கன்னா உடனே நீங்கள் கால் பண்ணுங்கள். கிறிஸ் லேண்ட் ப்ரொமோட்டர் தான் விற்பனை பண்ணதுக்காக ஓனர் சொல்லியிருக்காங்க. வீடு நல்லா நீட்டாக இருக்குது. நல்ல பில்லர் போட்டு கட்டின வீடு தான் இது. உங்களுக்கு நல்ல ஸ்ட்ராங்கான இருக்குது, நல்ல வசதி இருக்குது. பிடிச்சிருந்தனா கால் பண்ணுங்கள். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே இருங்க. நன்றி, வணக்கம்.